காப்பி பேஸ்ட் பண்ணுறது, எப்படி ஒரு லைனை க்ரியேட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக நம்ம மேலும் கூகுள் டாக்குமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ கூகுள் டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ண வழக்கம் போல் நம்ம இமெயில் ஐடிக்குள்ளே லாகின் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கிற மெனு பாரில் கிளிக் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணுறோம். நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ண பிறகு நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்த மாதிரி இங்கே கூகுள் டாக்குமெண்ட்ஸ் நிறுவனத்தால் வழங்கப்படக்கூடிய டெம்ப்ளேட்ஸ், டிசைன் ஒரு சில மாடல்களை இங்கே நீங்கள் ரெடினஸோடு இருக்கிறத பார்க்கலாம். இதையும் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம கடைசியாக நம்ம எடிட் பண்ண ஒரு document Google daily news. So இந்த நியூஸ் டாக்குமெண்ட்டை நான் திரும்ப ஓப்பன் பண்ணுறேன். இது நம்ம ஒவ்வொரு பக்கத்தையும் நம்ம நோட்டில் வந்து எப்படி எழுதுகிறோமோ அந்த மாதிரி நோட்டில் நம்ம எழுதும்போது என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்துட்ருக்கலாம். ஸோ இப்போ கூகுள் டெய்லி நியூஸில் நம்ம கடைசியாக இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் இங்கே எப்படி நம்ம வந்து ஒரு லைன் நம்பர்ஸ் இன்சர்ட் பண்ணுறது, எப்படி ஒரு டெக்ஸ்ட்டை இன்சர்ட் பண்ணுறது, எப்படி காப்பி பண்ணுறது, எப்படி பேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ அதுக்கு அடுத்ததாக அடுத்த நாள் நியூஸை எப்படி நான் ஆட் பண்ணுறது. ஸோ நீங்கள் கடைசியாக பார்த்தப்போ நம்ம ஒரு ஒரே ஒரு தேதியோட நிறுத்தியிருந்தோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறது, இன்னொரு தேதியை எப்படி நம்ம இதை ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இதை வந்து ஹெட்டிங்காக இப்போது க்ரியேட் பண்ணியிருக்கேன். எதுக்காக ஹெட்டிங் நான் க்ரியேட் பண்ணுறன்ற டிஃப்ரென்சியேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நார்மலாக ஒரு டெக்ஸ்ட்டை நீங்கள் வைக்கும்போது உங்களுடைய டாக்குமெண்ட்டில் எது எதெல்லாம் கீ பாயிண்ட்ஸாக நம்ம யூஸ் பண்ண முடியுன்ற வார்த்தைகளை நம்மளால் பயன்படுத்த முடியாது. அதனால் நமக்கு எதெல்லாம் கீ பாயிண்ட்ஸாக வேணுமோ அந்த பகுதியை அனைத்துமே நம்ம என்ன பண்ணலாம்னா செலக்ட் பண்ணிவிட்டு ஃபார்மெட்டில் போயிட்டு டெக்ஸ்ட் ஃபார்மெட்டில் இந்த டூல் பாரில் போயிட்டு டைட்டில்னு கொடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு டைட்டில் கொடுத்துருக்கோம், அதுதான் வந்து கூகுள் டெய்லி நியூஸ். ஸோ இப்போ நான் டைட்டில்னு கொடுக்காம அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன்னா ஹெட்டிங் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிக்கி கொடுத்துருக்குறேன். ஸோ அடுத்த தேதிக்கு உண்டான ஒரு தகவலை இப்போ நான் வந்து எடுத்து சேமிக்கணும். அதுக்காக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா நான் முதல்ல கூகுள் நியூஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுள் நியூஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம எந்த கண்ட்ரியில் இருக்கிறோமோ அந்த கண்ட்ரியோட லொக்கேஷனை பேஸ் பண்ணி இது நமக்கு கூகுள் நியூஸ் தரவு தளம் வந்து செய்திகளை நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம செய்தியோட பக்கத்துக்கு வந்தாச்சு.
ஸோ இங்கேருந்து ஒரு செய்தியை நம்ம எடுத்து நம்மளுடைய தரவுக்கு மாற்ற போகிறோம். கடைசியாக செஞ்சது போல தான். ஸோ இன்றைக்கி நம்ம அதுக்கு முன்னாடி என்னென்ன பயன்படுத்தினா நம்ம காப்பி பண்ண முடியும், பேஸ்ட் பண்ண முடியும், கட் பண்ண முடியும், அது போன்ற தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கீபோர்டில் இருக்கக்கூடிய சிடிஆர்எல் சிடிஆர்எல் கீயையும் ப்ளஸ் சி இது எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த கண்ட்ரோலுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே கண்டினியூஸாக இன்னொரு கீயையும் கூட சேர்த்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய கண்ட்ரோல் ப்ளஸ் சி இது வந்து காப்பி செய்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்திங்களான்னா கண்ட்ரோல் அதே சேம் கண்ட்ரோல் ப்ளஸ் வி இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இது ரெண்டு மட்டும்தான் நம்ம அதிகமாக பயன்படுத்த போகிறோம். இங்கே நீங்கள் ரைட் கிளிக் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து காப்பி பண்ணணுமா கண்ட்ரோல் ப்ளஸ் சி, பேஸ்ட் பண்ணணுமா கண்ட்ரோல் ப்ளஸ் வி, கட் பண்ணணுமா கண்ட்ரோல் ப்ளஸ் எக்ஸ். ஸோ இது ஒவ்வொன்றுத்துக்கும் நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம கூடுதலாக வந்துட்டு இந்த கண்ட்ரோல் ப்ளஸ் எக்ஸையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது என்ன பண்ண போகுது, இதுக்கு பேர் வந்து கட். ஒரு இடத்துல இருந்து ஒரு வார்த்தையை கட் பண்ணி எடுத்து கொண்டு வந்து நம்ம டாக்குமெண்ட்டுக்குள்ளார இருக்கிற வேர்ட்ஸை கட் பண்ணுறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். கட் பண்ணி எடுக்கிறோன்னா இப்போ நம்ம ஒரு பிளேடு வச்சு கட் பண்ணுறோம் ஒரு பேப்பரைனா அந்த இடத்துல அந்த பேப்பர் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி வார்த்தைகளை கட் பண்ணி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துறது தான் இந்த கட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ப்ளஸ் சி. நம்ம வேணும் என்ன டெக்ஸ்ட்டு நமக்கு வேணுமோ, எந்த எழுத்துக்கள் பகுதி வேணுமோ அந்த பகுதியை செலக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்களன்னா அங்கேயும் அந்த பகுதி இருக்கும், இன்னொரு இடத்துலையும் நம்ம கொண்டு போய் அந்த தகவலை பேஸ்ட் செய்து வைத்து கொள்ளலாம். அதற்காக பயன்படுத்தக்கூடியது தான் காப்பி. ஸோ கண்ட்ரோல் எக்ஸ் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட்டை கட் பண்ணி வேறு இடத்துக்கு எடுத்துக்கலாம். கண்ட்ரோல் ப்ளஸ் சி அப்படின்னா அந்த டெக்ஸ்ட்டு அங்கேயும் இருக்கும். நாம் அதே டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணி கொண்டு போய் வேறு பகுதியிலையும் நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்காக உபயோகப்படுவது தான் இந்த control plus X, control plus C. இந்த கண்ட்ரோல் ப்ளஸ் we வந்துட்டு காமன். நீங்கள் கண்ட்ரோல் ப்ளஸ் எக்ஸ் கொடுத்து கட் பண்ணதையும் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிடும், கண்ட்ரோல் ப்ளஸ் சி கொடுத்து காப்பி பண்ணதையும் கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிடும். ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அடுத்த தேதி. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேதியில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம எப்படி சேமிக்கலாம்? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல தான் நம்பர் ஃபார்மேட்டை நம்ம இங்கே பயன்படுத்தலாம். ஸோ ஒன்றை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டாட் வச்சிங்க, ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணிங்களன்னா ஆட்டோமேட்டடாக அது நம்பர் ஒன் நம்பர் ஃபார்மேட்டுக்கு வந்துடும். நம்பர் ஃபார்மேட்டில் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் இந்த கீபோர்டில் இருக்கக்கூடிய டூல்ஸ். அதை தான் நம்ம இப்போ இங்கே பயன்படுத்த போகிறோம். அந்த டூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஏன் ஹைட் ஆகிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஸ்க்ரீனை பெருசாக வச்சுருக்கிறதால ஹைட் ஆகிடுச்சு. ஸோ சிறியதாக மாற்றிக்கும் போது உங்களுக்கு அனைத்து டூலுமே வரும். ஸோ இந்த நம்பரிங் ஃபார்மேட் ஆட்டோமேட்டடாக இங்கே வந்துருச்சு, அதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் டெலீட் பண்ணேன்னா இந்த இடத்த பாருங்கள், இது வந்து ப்ளூ கலரில் செலக்ட் ஆகிருந்தது போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் ஒன் டாட்டை ப்ரெஸ் பண்ணி ஒரு ஸ்பேஸ் பார் ஒரு கேப்பை விடும்போது ஆட்டோமேட்டடாக எனக்கு அந்த ஃபார்மெட்டை கூகுள் டாக்குமெண்ட் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ இப்போ நான் அந்த கூகுள் நியூஸ்லேருந்து தகவல் எடுக்கணும். நான் இப்போ வந்து ஒரு தகவலை கிளிக் பண்ணியிருக்கேன், நியூஸை கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த நியூஸ் வழியாக நமக்கு இங்கிருந்து ஒரு தகவலை எடுத்து கொண்டு போய் நம்ம அங்கே சேமிக்கலாம். ஸோ இது கொல்கட்டாவில் நடக்கக்கூடிய ஒரு நியூஸ். ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி தகவலை எடுத்துகிட்டு போகலாம்? கொல்கட்டா இதில் இருந்து நீங்கள் இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு நம்ம தகவலுக்கு பேஜில் வந்துட்டு நம்மளோட கூகுள் டாக்குமெண்ட்டில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் கண்ட்ரோல் ப்ளஸ் we கொடுத்தாலும் சரி. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம இந்த கூகுள் டாக்குமெண்ட்ஸை பொறுத்த மட்டும் பயன்படுத்தக்கூடியது ஆன்லைன் இன்டர்நெட் இணையம் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பேஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் காப்பி பண்ணும்போது அங்கே என்னென்ன இணைப்புகளெல்லாம் அதன் கூட இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிவிடும். அதனால் paste without formatting, control plus shift plus V. உங்கள் கீபோர்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் பட்டனையும் ஷிஃப்ட் பட்டனையும் வி பட்டனையும் அடுத்தடுத்து தொடர்ந்து நீங்கள் சேர்ந்தாப்புல ப்ரெஸ் பண்ணணும். கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, அது கூடவே அடுத்த விரலில் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணுறீங்க, இன்னொரு விரலில் வியை ப்ரெஸ் பண்ணுறீங்க. எதையும் விட்டுறக்கூடாது. மூணு கீ கீ காம்பினேஷனில் பேஸ்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த வித்தவுட் ஃபார்மேட் வரும். சரிங்க, இப்போ வித்தவுட் ஃபார்மேட்டில் நான் காப்பி பேஸ்ட் பண்ணால் ஏன் எனக்கு இந்த மாதிரி டெக்ஸ்ட் வந்திருக்கு? இது ஆல்ரெடி ஃபார்மேட் ஆகிடுச்சு. என்ன ஃபார்மேட்டுன்னா உங்களுக்கு ஜஸ்டிஃபை ஃபார்மேட்டில் டிஃபால்ட்டாக பேஸ்ட் ஆகிருக்கு. ஸோ ஜஸ்டிஃபை வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், வேண்டான்னா எடுத்துடலாம். இதே போல் அடுத்த என்ட்ரு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் தகவலை நம்ம சேமிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நம்ம போகலாம். என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து ஆட்டோமேட்டடாக உங்களுக்கு நம்பர் டூன்னு வந்துடும். ஸோ இப்போ நான் ஒரு நியூஸை கொண்டு போயிட்டு எடுத்து சேவ் பண்ணுறேன். ஸோ இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டை நான் வந்துட்டு காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு என்னுடைய கூகுள் டாக்குமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் வித்தவுட் ஃபார்மேட்டிங்கை பயன்படுத்துகிறேன். இந்த பேஸ்ட் வித்தவுட் ஃபார்மேட்டிங்கை எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்டர்நெட்டு ஆன்லைனில் க்ரோமில் சாரி டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் இதை பயன்படுத்தும் போது இது போல தான் உங்களுக்கு வந்து இதை பயன்படுத்தணும். இல்லை நீங்கள் நார்மலாக ஒரு முறை பேஸ்ட் பண்ணி காட்டுங்கனாலும் நான் இப்போ உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு பேஸ்ட்டுங்க வந்து பண்ணும்போது என்ன மாதிரியான உங்கள் தகவல் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸில் கிடைக்குதுன்னு பாருங்கள். ஸோ பேஸ்ட் என்ன வித்தியாசம் கண்டுபிடிச்சிங்களா? இந்த இங்கே நம்ம பேஸ்ட் பண்ணதுக்கும் இப்போ நார்மலாக பேஸ்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம். ஸோ இதே தகவல் தான் காப்பி பண்ணியிருக்கோம். நம்ம காப்பி பண்ண பகுதியிலிருந்து பார்த்திங்கன்னா இங்கே பேக்ரவுண்டோட ஒரு கலர் இருக்குது, இந்த கலரோட இந்த டெக்ஸ்ட்டு இந்த சைஸில் இருக்குது. ஸோ அந்த எல்லா அமைப்புகளையுமே அப்படியே கொண்டு வந்து உங்களுக்காக பேஸ்ட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த நார்மல் பேஸ்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா பேஸ்ட் வித்தவுட் ஃபார்மேட்டிங். இதே தகவல் தான், மேலே இருக்கக்கூடிய தகவல் தான் நமக்கு கீழேயும் இருக்குது. ஆனால் இது எப்படி பேஸ்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். வித்தவுட் ஃபார்மேட்டிங்ன்றது அந்த பேக்ரவுண்டு கலரோ இல்லை அந்த ஃபாண்ட்டோட சைஸோ இல்லை ஃபாண்ட்டோட டைப்போ எதையுமே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வித்தவுட் ஃபார்மேட்டிங்கை பயன்படுத்துகிறோம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்குற ஒரு சிறிய பகுதி. ஓகே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது மேலே ஒரு தேதிக்கு நம்ம டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து போட்டிருக்கோம். இப்போ அடுத்து இன்னொரு தேதிக்கு டாக்குமெண்ட்டு கொண்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த தேதியை நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஒரு கீவேர்டாக மாற்றிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த வார்த்தையை கிளிக் பண்ணிவிட்டு ஹெட்டிங் லைன் ஒன்னுன்னு மாற்றிடுங்க. ஸோ இப்போது நம்மளுடைய அவுட்லைனுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. இந்த அவுட்லைனுங்கிறது நம்ம ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு பேஜ்லேயும் என்னென்ன தலைப்புகளுக்கு கீழே நம்ம தகவல்களை சேமிச்சுட்டு வரோம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு கீ பாயிண்ட்ஸ். இப்போ நீங்கள் எட்டு இருபத்தஞ்சி இந்த தேதியை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு நேரடியாக அந்த ஷார்ட்கட்டு எங்கே கொண்டு போகுது உங்களுக்குன்னா, நீங்கள் அந்த தகவல் எங்கே டைப் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். மறுபடியும் நான் பன்னெண்டாம் தேதி போட்ட இடத்துக்கு வரணும்னா மறுபடியும் நம்ம வந்து இந்த கிளிக் பண்ணும்போது அந்த பகுதிக்கு கொண்டு போவோம். ஸோ இதுக்காகத்தான் நம்ம என்ன இந்த இந்த ஹெட்டிங், சப்டைட்டில்ஸ் இது எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு வரோம். இது வந்து டெக்ஸ்ட்டு ஃபார்மட்டிங்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் ஃபார்மட்டோடு சேர்த்து உங்களுக்கு ஃப்ளோவாக சொல்கிறதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மெனு பாராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் போகும். அதற்காக நம்ம எல்லாத்தையும் சேர்ந்தாப்புலேயே உங்களுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு போகலாம். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பகுதி டாக்குமெண்ட்டில் கட் பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, காப்பி பண்ணுறது இந்த தகவல்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து ஒரு பிக்சர் ஃபைலை கொண்டு வந்து எப்படி என்னுடைய டாக்குமெண்ட்டுக்குள்ளார நான் சேமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த Indian national security adviser Ajit Doval இவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸை இருக்குது. இந்த நியூஸை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இமேஜ் வேணும் எனக்கு. இந்த இமேஜை ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு, சாரி நான் தவறான தகவலை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு நியூஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த நியூஸை நம்ம கொண்டு வந்து எப்படி அங்கே இருக்கிற பிக்சரை கொண்டு வந்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து உள்ளே வைக்கிறதுன்றதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளுடைய தகவலுக்கு வந்தாச்சு. So Indian national paste. இப்போ நம்ம காப்பி பண்ணது ஒரு பிக்சர். அந்த பிக்சரை நம்ம கொண்டு வந்து பேஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தோம். டைரெக்டாக பேஸ்ட் பண்ண முடியல. ஸோ நான் அதுக்காக என்ன பண்ணுறேன்னா, நான் அந்த பகுதிக்கு போயிட்டு அந்த பிக்சரை வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் இமேஜ் கொடுத்துட்றேன். சம்டைம்ஸ் உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீடாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து அந்த பிக்சரை எடுக்கிறத ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இப்போ நான் வந்துட்டு இதை உங்களுக்கு என்னோடய சிஸ்டம்லேயே நான் சேமித்து வைத்துக்கொண்டு மறுபடியும் கொண்டு வந்து அந்த பிக்சரை எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கூகுள் டெய்லி நியூஸ்க்கு வந்தாச்சு. எப்படி ஒரு பிக்சர் இன்சர்ட் பண்ணுறதுன்னா, இன்சர்ட் பட்டன் வழியாக போயிட்டு இமேஜ் ஆப்ஷனை பயன்படுத்தும் போது நம்மளுடைய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய, நம்மளுடைய லேப்டாப்பில் இருக்கக்கூடிய பிக்சரை வந்து நம்ம அப்லோட் பண்ணி கொண்டு வந்து இங்கே யூஸ் பண்ணலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா, வெப்பில் சர்ச் பண்ணியும் கொண்டு வந்து போடலாம். இது ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்கலாம். இன்னொன்று ட்ரைவ், கூகுள் ட்ரைவுன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் நம்ம நிறைய தகவல்களை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். அங்கிருந்தும் கொண்டு வந்து பிக்சர் இங்கே நம்ம கொண்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் சேமிக்கிறதுக்காக கூகுள் நிறுவனத்தால் வழங்கப்படக்கூடிய மொபைல் அப்ளிகேஷன் வழியாக நீங்கள் உங்கள் ஃபோனில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இந்த ஃபோட்டோஸில் போட்டு அப்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துக்கலாம். வேறு ஒரு யூஆர்எல் அப்படின்னா வேறு ஒரு இணையத்தில் இருக்கக்கூடிய வெப் அட்ரஸில் இருக்கக்கூடிய வெப் பேஜில் இருக்கக்கூடிய ஒரு பிக்சரை கொண்டு வந்து வச்சுக்கலாம். இன்னொன்று உங்களுடைய கேமரா வழியாக எடுக்கக்கூடிய பிக்சர். கேமரா வழியாகனா லேப்டாப்பில் இருந்து இருக்கக்கூடிய கேமரா வழியாக எடுக்கக்கூடிய பிக்சரை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த இதற்காக நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனையும் பயன்படுத்தி பார்ப்போம். அப்லோட் ஃப்ரம் கம்ப்யூட்டர் முதல்ல கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒரு பாப்அப் விண்டோவை காட்டும். ஸோ நம்ம திரும்பவும் வந்துட்டு இந்த பிக்சரை எங்கே கொண்டு போய் நம்ம சேமித்து வச்சோமோ அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பிக்சரை கொண்டு வந்து நம்ம பேஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்ம கடைசியாக டவுன்லோட் பண்ண பிக்சர் எங்கே வந்திருக்கு, இந்த டவுன்லோடில் போயிட்டு பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு தகவல் நமக்கு எங்கே இருக்குதுன்றதை காட்டுறதுக்காக க்ரோமில் டவுன்லோட்ஸில் இருக்கக்கூடிய பகுதியை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் பார்க்கும்போது இந்த பிக்சர் வந்துட்டு முழுமையாக டவுன்லோட் ஆகிருக்கான்றது ஓகே. இது இணையம் சார்ந்த பிக்சருன்றதால இது இம்மிடியட்டாக உங்களுக்கு இங்கே பேஸ்ட் ஆகலை. அதற்காக நம்ம வேறு ஒரு பிக்சரை எடுத்துக்கலாம். இந்த பிக்சரையும் எடுக்கலாம். நம்ம என்னென்னா நமக்கு ஒரு ஃபார்மெட் ஜேபெக் சில ஃபார்மெட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் டைரெக்டாக நம்ம கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தவிர வேறு ஏதாவது ஒரு பிக்சர், இதே பிக்சரை திரும்ப கொண்டு வரதுக்கும் ட்ரை பண்ணலாம். காப்பி இமேஜ், இதை நான் பெயிண்டில் பேஸ்ட் பண்ணுறேன். முதல்ல பெயிண்டில் பேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியாக அங்கே கொண்டு வந்துடலாம்.
இங்கே வந்து கண்ட்ரோல் வி. ஓகே, இதில் பேஸ்ட் ஆகிடுச்சு எனக்கு. இதில் பேஸ்ட் ஆன பிறகு நான் இதை ஈஸியாக ஒரு ஃபைலாக சேவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற ஃபைல் ஃபார்மேட்டில் நம்ம கொண்டு வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ லைட் வெயிட் ஃபைலாக இருக்கணும்னா நீங்கள் பிஎன்ஜி ஃபார்மேட்டை பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டு பிக்சராக நல்லா கிளாரிட்டியாக இருக்கணும்னா ஜேபிஇஜி பிக்சர் ஃபார்மேட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் இப்போ லைட் வெயிட் ஃபார்மேட்டாக இருக்கிறது அதுபோல் ஜேபிக் ஃபைலாகவும் நான் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறேன். பிக் ஒன் இதுதான் நேமு, பிக் ஒன்னுன்னு கொடுத்துட்றேன். நான் மறுபடியும் நம்மளுடைய டாக்குமெண்ட்டுக்கு வந்துட்டு இன்சர்ட் ஆப்ஷனை பயன்படுத்துகிறோம். இமேஜ் அப்லோட் கம்ப்யூட்டர். இதில் ஏதாவது உங்களுக்கு தகவல் இடையில் நான் வந்துட்டு வேறு ஒரு பகுதிக்கு போகிறதோ இல்லை அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக நான் செய்யக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியலைன்னா அடுத்த பகுதியில் எனக்கு அது டவுட்டாக இருக்குன்னு கேளுங்க, நான் அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணதும் இந்த பிக்சர் உள்ளார வந்துடுச்சு. இந்த ம இந்த பிக்சரை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாட்ஸும் வந்து ஒவ்வொரு கண்ட்ரோலர்ஸ். இந்த கண்ட்ரோலர்ஸை பயன்படுத்தி நம்ம பிக்சரை சிறியதாக்கிறதோ பெரியதாக்கிறதோ செய்து கொள்ளலாம். அது கூடவே அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பேர் ஃபார்மட்டிங் டூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இன்லைன் டெக்ஸ்ட், இந்த பிக்சரை வந்து டெக்ஸ்ட்டுக்கு நடுவில் வச்சுக்கலாம்னு சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்சரை சுற்றி டெக்ஸ்ட்டை வச்சுக்கலான்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இப்போ டிஃபால்ட்டாக வந்து இன்லைன் பிக்சர்னு வந்திருக்கு. ஒரு லைன் இப்போது நம்ம டைப் பண்ணிக்கக்கூடிய ஒரு லைன், இந்த லை இது ஒரு இது ஒரு லைன், இது ஒரு லைன், இந்த மாதிரி ஒவ்வொரு லைனுக்கும் நடுவில் நம்ம பிக்சரை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்து வேறு ஒரு பிக்சரை கொண்டு போகணும். இதுவும் ஒரு டெக்ஸ்ட் மாதிரி உங்களுக்கு இங்கே ஆட் ஆகிடும். இப்போ நம்ம அடுத்து ஒரு தகவலை கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு ஃபார்மேட்டு. இல்லை எனக்கு இந்த ரெண்டாவது ஃபார்மேட்டில் வேணும்னா நீங்கள் ரெண்டாவது ஃபார்மேட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த பிக்சரை கொண்டு நம்ம வைக்கும்போது செகண்ட் ஃபார்மேட்டோட பேர் ரேப் டெக்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்றதை நான் காட்டுறேன். இந்த ரேப் டெக்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஓ பிக்சரை சுற்றி ஒரு டெக்ஸ்ட்டை கொண்டு கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த டெக்ஸ்ட் வந்து இன்லைன் டெக்ஸ்ட்டு, அது வந்து அந்த லைனில் ஒவ்வொரு லைன்லேயுமே நம்ம பிக்சரை லைன், அதாவது லைன் பை லைனாக பிக்சரை பேஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து டெக்ஸ்ட்டு பிக்சரை சுற்றிலுமே இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ரேப் டெக்ஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டெக்ஸ்ட்டு. இது என்ன பண்ணும், மேலேயும் கீழேயும் டெக்ஸ்ட்டு கொண்டு போயிடும். சைடில் ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து பிக்சருக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே இல்லாமல் மே உங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிஹைண்ட் the text. இப்போ நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டுக்கு பேக் சைடில் இந்த பிக்சர் போயிடும். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைப்பு தெரியும். உங்களுடைய பிக்சர் வந்து டெக்ஸ்ட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இது. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா in front of text. So இது வந்து பார்த்திங்கன்னா பிக்சருக்கு மேலே வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதை தான் நம்ம இவ்வளோ நேரமாக நம்ம ஒர்க் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த பகுதி உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதுங்களா? இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வந்து புரியல, இல்லை இது வந்து நீங்கள் வேகமாக சொல்லிட்டீங்க, எங்களுக்கு வந்து சரியான தகவலாக தெரியல அப்படின்னும் போது நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மறுபடியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ இந்த பிக்சர் நம்ம எடுத்தது மூணாவது தகவலுக்கு தான். ஸோ அதனால் நான் அந்த மூணாவது லைனில் வைக்கிறேன். ஸோ மூணாவது லைனில் டெக்ஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதால இது போல் உங்களுக்கு தெரியுது. நான் கூடுதலாகவும் அதுலேருந்து தகவலை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்காக செய்து காட்டுறேன். ஸோ இந்த டாக் டெக்ஸ்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து மூன்றாவது பகுதியில் நம்ம control plus shift plus V பயன்படுத்தலாம். இல்லை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் வித்தவுட் ஃபார்மேட்டிங் கொடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு மூணாவது தகவலில் இந்த பிக்சர் வேணுங்கிறதால நான் இங்கே இதை மூணாவது தகவலில் வைக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு அமைப்பு தெரியும் பாருங்கள். இந்த தேர்ட் பாயிண்ட் இங்கே ஸ்டார்ட் ஆகுது நமக்கு. இப்போ அதில் சுற்றி உங்களுக்கு பிக்சர்ஸும் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடச்சிருச்சு இல்லையா? ஸோ அந்த டெக்ஸ்ட்டு பிக்சர் முழுவதும் இது இந்த பகுதிக்காக அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இதுதான் நம்ம பார்த்த இன்றைக்கு பார்த்த pictures inserting format plus text shortcut எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ இன் இன்று நம்ம பார்த்ததை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கு வழங்கிய தகவல்களில் இல்லை இன்றைக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண இந்த டூல்ஸில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு நாள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.